ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ் ஃபிஷ் ஃப்ரைங்க. அதுக்கு சேனக்கிழங்க நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப லேசாக கட் பண்ணிடக்கூடாதுங்க. இந்தளவுக்கு ஒரு திக்னஸ் இருக்கணுங்க. இங்கே பாருங்கள், இந்தளவுக்கு ஒரு திக்னஸ் இருக்கணுங்க. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற எல்லா சேனக்கிழங்கையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. வேக வைக்கும் போதே நான் கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சுக்கிறேனுங்க. இது கூடயே கொஞ்சமாக நம்ம வந்து புளித்தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. புளித்தண்ணி ஊற்றினா அந்த சேனக்கிழங்குல இருக்கிற அந்த ஒரு நவநவப்பு வந்து போயிருங்க. அதனால புளித்தண்ணியும் சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக வெந்துடக்கூடாதுங்க, ஒரு முக்கால் பதந்தாங்க வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து ஃபிஷ் மாதிரியே வருங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து மசால் ரெடி பண்ணிக்கலாங்க. மசால் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறனுங்க. இது கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக சோம்பு, தேவையான அளவு உப்பு, இதெல்லாத்தையும் போட்டு தண்ணி சேர்த்தாம அரைச்சிக்கலாங்க. கூடவே கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணுங்க. இதை வந்து நம்ம வேக வச்சுருக்கிற சேனக்கிழங்கு மேலே போட்டுக்கலாங்க. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா சேனக்கிழங்குலையும் நம்மளுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க மசாலு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்திக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் இருக்குங்க. கொஞ்சமாக லெமனும் மேலேயே வந்து லெமன் சாறு பிழிஞ்சு விட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம தோசைக்கல்லில் வேணாலும் சேர்த்திக்கலாங்க. தோசைக்கல்லில் சேர்த்தும் போது நம்மளுக்கு 6-7 பீஸ் ஒரே முட்டை நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வடச்சட்டியில் செஞ்சிங்கன்னா ஒரு 3 பீஸுக்கு மேலே போட்டிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிங்கன்னா மசாலா எல்லாமே கரிஞ்சிருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வர்ற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ரெண்டு பக்கம் செவந்து வந்திருக்கணுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து வெஜ்ஜு ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உண்மையான ஃபிஷ்ஷு சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டு இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.
என்னங்க?